பத்து வருஷத்தில் சவுதி அரேபியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு பேருக்கு பார்த்தீங்கன்னா மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. உலக நாடுகளிலேயே அதிகமான மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய நாடாக வந்து சவுதி அரேபியா இருக்குது. இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எதுக்காக மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னா, போதைப் பொருள் கடத்தின வழக்குக்காகவும், போதைப் பொருள் விற்றது, அடுத்தவங்களுக்கு கொடுத்தது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் வந்துட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. பெரும்பாலும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு வந்த அந்த தொழிலாளர்கள் தான் வந்து அதிகமாக தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து நம்ம வேலை செய்ய வந்திருக்கிறோம். சில பேர் வந்து நம்மளை தவறான விஷயங்களுக்கு நம்மளை தூண்டலாம். சின்னதாக இது ஒரு வாட்டி நீ வந்து கடத்திட்டேன்னா லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம், பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும் இந்த மாதிரி. அதே மாதிரி இங்கே வந்து மது அருந்துறதும் ஒரு பெரிய குற்றமாக பார்க்கப்படுது. மது அருந்துறதா இருக்கட்டும், அதை விற்கிறதா இருக்கட்டும், எல்லாமே. ஆனால் மது அருந்திட்டு ஒருத்தர் மாட்டினாருன்னா அதுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு நான் வேற ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஒரு நாற்பது கசையடி கொடுப்பாங்க, இல்லைன்னா நாற்பது டு எண்பது கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஃபஸ்ட் டைம் மாட்டுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு மாதம் வந்து ஜெயிலு ப்ளஸ் வந்து அபராதமும் விதிக்கலாம். இந்த பனிஷ்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளை இந்தியாவுக்கு நாடு கடத்திடலாம். அதாவது இந்தியாவுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. திரும்ப அவங்க சவுதிக்கு வேலை விஷயமா வந்து வர முடியாது. இதே மாதிரி ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் பார்ட்டியில் வந்து இங்கே சவுதியில் நடந்த சம்பவம் தான் அது. தண்ணி அடிச்சுட்டு போலீஸ்ட்டாக மாட்டிக்கிட்டார். யூரின் டெஸ்ட் எடுப்பாங்க, ப்ளட் டெஸ்ட் எடுப்பாங்க. மது அருந்துனது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு என்ன தண்டனை கொடுத்தா, அளவுக்கு அதிகமான மது, அன்கான்சியஸாக போயிட்டார். அவருக்கு மூணு மாதம் வந்து ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு அபராதமும் விதித்தாங்க, கசையடியும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதனால் வந்து அவருடைய எம்ப்ளாயி கேன்சல் விசா போயிடும். தண்டனை முடிஞ்சதுக்கப்புறம் நாட்டுக்கும் அனுப்பிச்சிருவாங்க. இது பெரிய வந்து அசிங்கமான தவறான விஷயங்க. இங்கே தான் வந்து மது வந்து தடை செஞ்சுருக்காங்களே, அப்புறம் எப்படி வந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மற்ற நாடுகள்லேருந்து இங்கே வேலை செய்யக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ் இவங்கள மாதிரி இவங்க என்ன ரூம்லேயே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறது தயார் பண்ணுவாங்க. யூடியூப் இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டிலில் வரும், சேம் தண்ணி மாதிரியே இருக்கும். வேற ஒரு பாட்டில்னு சொல்லலாம். இது வந்து தண்ணி தான், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ வந்து இங்கே மது அருந்ததும் குற்றம், மது விற்கிறதும் குற்றம். இதனால் நம்ம பொழப்பே போயிருங்க. தேவையில்லாமல் ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்துக்காக நம்ம என்ன செய்ய வேணாம், இதை இந்த தப்பை செய்ய வேணாம். மது அருந்துறது இஸ்லாத்தில் பெரும்பாவங்களில் ஒன்று. சரி, ஓகே. இப்போ எதுக்காக வந்து இந்த தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து என்ன செய்யறேன், ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் சொல்கிறேன்.
இதை வந்து நீங்கள் ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்னு எடுத்துக்கலாம், இன்ஃபர்மேஷன் வீடியோன்னு எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு தகவல் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி என் வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பற்றின கமெண்டை தெரிவிங்க. அப்புறம் அந்த ஆல் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதையும் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து என்னுடைய வீடியோ வரும். உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பயும் வேணும். வெளிநாட்டிலேருந்து வேலை செய்யக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுசாக பாருங்கள். நான் எல்லா தகவலையும் உங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் சொல்கிறேன். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதை நீங்கள் கமெண்டில் சொல்லலாம்.
ஸோ மக்களை, நான் சொல்ல வர்றது என்னென்னா, சவுதி அரேபியா மாதிரியான நாடுகளில் சட்டங்களும் சரி அதனுடைய தண்டனைகளும் ரொம்ப கடுமையானதாக தான் இருக்கும். ஏன்னா கடந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறவங்க, அதாவது வந்து மற்ற நாடுகளில் இருந்து இங்கே வேலைக்காக வந்தவங்க தான் வந்து அதிகமான தண்டனைகளை வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. யாராவது நம்மக்கிட்ட ஒரு பை இல்லை ஒரு பார்சலு ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு வந்து தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை என்ன செய்ய வேண்டியதான், ஊருக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது. ஏன்னா நம்ம பழக்கத்துக்காக நம்ம என்ன செய்வோம், அவங்க கொடுக்குற பொருட்களை வாங்கிட்டு நம்ம போவோம். ஒருவேளை நமக்கு சந்தேகமாக இருந்தது அப்படின்னா எவ்வளோ பழக்கமாக இருந்தாலும் முடியாது, என்னால் எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு வந்து நோ சொல்லிடுங்க. உலகத்திலே அதிக அளவு வந்து மரண தண்டனை நிறைவேற்ற நாடாக வந்து சவுதி அரேபியாவில் தான் இருக்குது. இந்த மரண தண்டனை குறிப்பாக எதுக்காக வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருளை விற்கிறது, போதைப் பொருளை அடுத்தவருக்கு கொடுக்கறது, இது மாதிரியான குற்றத்தில் ஈடுபட்டவங்களுக்கு மரண தண்டனை இங்கே வந்து கொடுக்கப்பட்டு வருது. இங்கே உள்ள அதிகாரிகள் வந்து விசாரணை செஞ்சு தவறு உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற நீதிபதிகள் எந்த விதமான கேள்வியும் கேட்க மாட்டாங்க, மரண தண்டனையை கொடுத்துருவாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரியிலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தஞ்சு ஜூன் மாதம் வரைக்கும் மொத்தமாக ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு பேருக்கு பார்த்திங்கன்னா மரண தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் வெளிநாட்டை சேர்ந்தவங்க தான். தண்டனை கொடுக்கப்பட்ட பெரும்பாலானவங்க போதைப் பொருள் தொடர்பாக தான் மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரே நாளில் எட்டு பேருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதில் ஒரே ஒருத்தர் தான் சவுதியை சேர் சேர்ந்தவர். அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் போதைப் பொருள் கடத்தின குற்றத்துக்காக கிடையாது, தன்னுடைய சொந்த தாயவே வந்து கொலை செஞ்சிருப்பார். அதற்கு வந்து தண்டனையாக மரண தண்டனை நிறைவேற்றிருப்பாங்க. மீதி உள்ள ஏழு பேர் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தின குற்றத்துக்காக தான் வந்து கொடுத்துருக்குறாங்க.
பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு தான் வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்படுது. இப்படி தண்டனை கொடுக்கறத சவுதி அரேபியா அரசாங்கமும் இந்த நாடும் வந்து நியாயப்படுத்தி வருது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சவுதி இளவரசர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, போதைப் பொருளுக்கு எதிரான போரை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அதாவது போதையே இல்லாத சவுதியை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய குறிக்கோள். அதனை தொடர்ந்து தான் என்ன செஞ்சுருக்காங்க, ஒட்டு மொத்தமாக கைது செஞ்சு இந்த மாதிரி தவறு செய்கிற செய்கிறவங்கள மரண தண்டனை கொடுக்கறது அதிகமாயிட்டு வருது. இப்படி நடக்கிற சம்பவங்கள் குறித்து மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் இருப்பாங்களே இந்த உல மற்ற நாடுகளில், அவங்களாம் வந்து இந்த மரண தண்டனை குறித்து கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மரண தண்டனை வந்து கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இந்த சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் வந்து சொல்லியிருந்தார். ஆனாலும் அவர் அப்படி உத்தரவாதம் கொடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா மரண தண்டனை கொடுக்கறதுங்கிறது குறைய கிடையாது. இந்த மரண தண்டனையில் அதிக அளவு உயிர் இழப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்மளை மாதிரி வேலைக்கு வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டு தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் தான். இவங்க பெரும்பாலும் போதைப் பொருள் வந்து யூஸ் பண்ணதுக்காகவும், போதைப் பொருள் வந்து கடத்தியிருப்பாங்க, போதைப் பொருள் வச்சிருந்திருப்பாங்க. இது மாதிரியான காரணங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பாகிஸ்தானியர்கள், இங்கே வேலை செய்யக்கூடிய பாகிஸ்தானியர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கடுத்து நிறைய நாடுகள் வருது, ஜோர்டானு, எத்தோப்பியா, இப்படி நாடுகள்லாம் இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணு பேருக்கு என்னமோ மரண தண்டனை கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. சவுதி அரேபியா இது மாதிரியான நாடுகளில் பார்த்திங்கன்னா போதைப் பொருள் கடத்துறதுன்றது இது மாதிரி சட்டவிரோத செயலில் ஈடுபட்டாங்கன்னு தெரிஞ்சிட்டாலே கடுமையான தண்டனை வரும். நம்ம செய்யக்கூடிய இது மாதிரியான சின்ன தவறுகள் மூலியமாகவே நம்ம வாழ்க்கை நாசமாகும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும் எல்லாருமே. சில பேர் வந்து தெரியாமலே என்ன செய்வாங்க, மற்றவங்களோட பார்சலை, இது வந்து மருந்து, இது வந்து வீட்டுக்கு கொடுக்குற ஊறுகாய், மசாலா பொடி, இதை வந்து ஊருக்கு போய் கொடுத்துருங்க, இல்லை அங்கே இந்தியாவிலேருந்தோ இல்லை மற்ற நாடுகள்ல இருந்தோ சவுதிக்கு வரும்போது கூட கொடுத்து விடுவாங்க. அங்கே வந்து என் நண்பர் இருக்கார், இதை கொடுத்துருங்க அப்படின்ட்டு. நம்ம என்ன செய்வோம், உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் பழகுன பழக்கத்துக்காக அவங்க பொருட்களை வந்து நம்ம வாங்கிட்டு வருவோம். ஏர்போர்ட்டில் அதிகாரிகள் வந்து சந்தேகத்தின் பேரில் அந்த அவங்க கொடுத்துருக்கிற அந்த ஊறுகாயோ இல்லை பொடியோ இல்லை டேப்லெட் ஏதோ ஒன்று செக் பண்ணி பார்த்து அதில் போதைப் பொருள் கலந்துருக்குன்றத கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய பேர் உயிர் இழந்த சம்பவங்கள் நிறைய இருக்குது. ஸோ உங்கள் பையில் உங்கள் பார்சலில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரியாமல் என்ன செய்யாதீங்க, எடுத்துகிட்டு வர வேணாம். யாராவது இது சின்ன விஷயந்தான், பெருசாக ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது அப்படின்ட்டு சொல்லி உங்களை ஆர்வப்படுத்துனாங்க அப்படின்னாலும் அதுக்கு நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஒத்துழைக்காதீங்க, முடியாதுன்னு சொல்லிடுங்க. ஏன்னா சொல்லுவாங்க, இந்த சின்னதான் இதை மட்டும் ஒரு வாட்டி நீ கொண்டு போயிட்டேன்னா உன் லைஃபே மாறிடும், உன் லைஃபே செட்டில் ஆகுற மாதிரியான ஒரு அமௌண்ட்டு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி தயவு செஞ்சு தவறுகளை செஞ்சிடாதீங்க. ரொம்ப வந்து இதனோட முடிவுகள் ரொம்ப பெருசு அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். சந்தேகம் இருந்துச்சுன்னா நோ சொல்லிடுங்க. ஒரு தவறு நம்ம வாழ்க்கையவே அழிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கிறணும்.
ஸோ மக்களே, என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் இது மாதிரியான நான் விஷயங்களை நான் என்ன செய்கிறேன், அடுத்தடுத்து என்னுடைய சேனலில் நான் வந்து பதிவிடுறேன். என்னுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான இந்த போதை விஷயங்களில் நம்ம மாட்டிக்க வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். கண்டிப்பாக போதை அப்படிங்கிறது நம்மளை ஒரு இழிவான ஒரு கேவலமான விஷயத்தில் தான் கடைசியில் கொண்டு போய் நம்மளை தள்ளிடும். ஸோ இது மாதிரியான போதைக்கு எதிரான இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா நாடுகளிலேயுமே அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. ஏன்னா இந்தியா மாதிரியான நாடுகளில் இந்த போதை அப்படிங்கிறதுனால சில பேருடைய வாழ்க்கை அழிஞ்சு போயிருக்கு, குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு. நிறைய வந்து நம்ம செய்திகளில் பார்க்குறோம். அதனால் இந்த போதையை தவிர்த்து நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.